Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தடங்கல் மனு, அதாவது அதை வந்து தடை மனு, தாவா மனு அப்படின்னு நிறையா சொல்லுவாங்க. அந்த மனு எப்படி கொடுக்கறது, அது எதுக்காக கொடுக்குறோம், எப்படி அதை எழுதி கொடுக்கறது, அதுக்குரிய டிடி எப்படி எடுக்கிறது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். வாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தடங்கல் மனு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டு பேர் சொத்து வாங்கியிருக்காங்க, ஒரு அண்ணனும் ஒரு தம்பியும் சொத்து வாங்கியிருக்காங்க. அந்த சொத்தை வந்து தம்பி வந்து அண்ணன் இல்லாமல் போய் விற்பனை பண்ணுறப்ப அந்த அண்ணன் வந்து இதை விற்கக்கூடாது அப்படின்றதுக்கும் அதுக்கு வந்து தாவா மனு கொடுக்கலாம். அல்லது ஒரு கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்காங்க, அது ஜட்ஜ்மெண்ட் வராமல் இருக்கிறப்பயே அந்த கேஸ் அந்த சொத்து சம்மந்தப்பட்ட இன்னொரு ஆள் வந்து வெளியாளுக்கு யாருக்கோ விற்க போகிறதுனால கூட அவங்க தாவா மனு, அதாவது தடங்கல் மனு, தடை மனு கொடுக்கலாம். அப்புறம் ஒரு அக்ரிமெண்ட் ரெண்டு பேர் போட்டிருக்காங்க, அதோட கெடு டைம் வந்து மூணு மாதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மூணு மாதம் முடிவடைஞ்சோடனே, அதாவது அக்ரிமெண்ட் வந்து எழுதி வாங்கினவர் இவங்களுக்கு தெரியாமல் வேறு யாருக்கும் அந்த சொத்தை வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் அவங்க அந்த தாவா மனு அப்படின்ற அந்த தடங்கல் மனுவை வந்து போய் கொடுக்கலாம். எல்லாருமே வந்து தடங்கல் மனு கொடுக்க முடியாது. அதாவது உரிய விசாரணை மேற்கொண்டு சார்பதிவாளர் அலுவலகத்தில் பார்த்துட்டு தான் நம்ம தடங்கல் மனுவே வாங்குறாங்க இப்போலாம். அது ரொம்ப ஈஸியாக எளிமையான முறையில் எப்படி எழுதலான்றதை பார்க்கலாம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விடுனர் அனுப்புனரில் உங்களோட பெயர், உங்களோட சொத்தின் உரிமையாளர் பெயர் அதை கொடுத்துட்டு முகவரியை கொடுத்துக்கோங்க. பெறுநரில் சார்பதிவாளர் அலுவலகம், எந்த அலுவலகம் அப்படின்றத கொடுத்துட்டு அதோட அட்ரஸ் ப்ளஸ் பின்கோடு கொடுத்துக்கோங்க. அப்புறம் கீழே பொருள் வந்து பத்திரப்பதிவு செய்ய எனது சர்வே நம்பர் கொண்ட இந்த சொத்தை வந்து மனு கோரி விண்ணப்பிக்கிறேன் அப்படின்றத கொடுத்துட்டு மதிப்பிற்குரிய ஐயா அப்படின்றத போட்டு நான் மேற்கண்ட முகவரியில் வசிக்கிறேன், என்னோடய சொத்தை வந்து கடந்த ஆண்டு வந்து இந்த மாதிரி பதிஞ்சிருக்கேன், ஏதாவது ஒரு விஷயத்தமாக பதிஞ்சிருப்பீங்க, அந்த பதிஞ்சிருக்க டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு இந்த மாதிரி இவங்க விற்பனை செய்கிறாங்க என்னை விட்டுட்டு, நான் அந்த சொத்துக்கு உரிமையாளர் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட சொத்தை வந்து விற்க விடாமல் நான் தடங்கல் மனு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். நீங்கள் இணைக்கப்பட்ட ஆவணம் என்னென்ன கொடுத்துருக்கீங்களோ அதையும் சேர்த்து அதில் கொடுத்துக்கோங்க. இப்படி தான் தடங்கல் மனு நம்ம வந்து எழுதி கொடுக்கணும். இதுக்கு டிடி எடுக்கணும். அந்த டிடி எப்படி எடுக்கலான்றதை டிஎன் ரெஜினேட்டர் வெப்சைட்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இதை எப்படி லாகின் பண்ணணும்னு ஆல்ரெடி நான் நம்ம சேனலில் நான் வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க டிடி எப்படி எடுக்க, தடங்கல் மனுக்கு டிடி எப்படி எடுக்கலான்றதை பார்க்கலாம். மின்னணு சேவைகளில் போயிட்டு மின்னணு முறை தொகை செலுத்துதலில் போயிட்டு விண்ணப்பித்தலில் போயிட்டு புது நுழைவு அதை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே கடைசி பெயருன்றதை கொடுத்துக்கோங்க.
அலுவலக பெயர் அப்படின்றதுல உங்கள் எந்த ஆஃபீஸை உங்களுக்கு அந்த ஆஃபீஸை கொடுத்துக்கோங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா விண்ணப்ப வகைப்பாடு அப்படின்றது இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு அதில் ஆவணப்பதிவு அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு சேவை வகைப்பாடில் ஆவணப்பதிவு இதர சேவைகள் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து விண்ணப்ப எண்ன்றது கேட்கும். அது வந்து நம்ம கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை, அதனால் இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டிங்கன்னா மேலே வந்து ஃபஸ்ட்டாக இருக்கிறதுலே வந்து தடங்கல் மனு கட்டணம் அப்படின்றது இருக்கும். அந்த தடங்கல் மனு கட்டணம் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கனாலே ஹண்ட்ரட் ருபி சார்ஜ் பண்ணியிருப்பாங்க. அது ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு சமர்ப்பிக்க அப்படின்றத கொடுங்க. சமர்ப்பிக்கன்றதை கொடுத்தோன்னே உங்களுக்கு அந்த மின்னணு தொகை செலுத்தல் அந்த ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆயிரும். அடுத்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்குள்ளே போய் அமௌண்ட் பே பண்ண சொல்லும். அமௌண்ட் பே பண்ணிங்கன்னா உங்களோட டிடி உங்களுக்கு வந்துடும். இப்போ நீங்கள் ஆஃபீஸ் போயிட்டு உங்களுக்கு சம்மந்தப்பட்ட, அதாவது உங்கள் சொத்துக்கு சம்மந்தப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு போயிட்டு உங்கள் மனு ப்ளஸ் அந்த டிடியை வச்சு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சம்மந்தப்பட்ட உரிமையுள்ள சொத்தை வந்து யாரும் விற்பனை செய்யவே முடியாது. நீங்கள் அப்படி விற்பனை அவங்க செய்யணும்னு நினச்சாலும் உங்களோட வில்லங்கத்தில் கீழே தெளிவாக குறிப்பில் இந்த சொத்திற்கு தடங்கல் மனு கொடுத்துருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வில்லங்க சான்றிலே வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் தடங்கல் மனு, தாவா மனு, தடை மனு இப்படி தான் எழுதணும். இப்படி தான் டிடி எடுத்து கொடுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.